Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நிம்மதியான வாழ்வு பெற இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக செய்வினைகளால் ஏற்படும் வியாதிகள் நீங்க இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக தொழில் சிறந்து விளங்க இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக பகைவர்கள் வசியமாக இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் நிம்மதியான வாழ்வு பெற இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். வாழ்வில் நிம்மதி மிக அவசியம். எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும். வீட்டிலே என்ற பழைய பாடல் ஒன்று உள்ளது. நிம்மதி என்பது தானே வருவதல்ல, தாம் தான் தேடிக்கொள்ள வேண்டும். எங்கே தேடுவது? அம்பிகையிடம்தான். ஒருவருக்கு செல்வம் இருக்கும், மக்கட்பேறு இருக்காது. சிலருக்கு நிறைய குழந்தைகள் இருக்கும், ஆனால் உணவை கூட உண்ண முடியாத நிலை. இத்தகைய சூழலில் நிம்மதி எங்கே வரும்? நிம்மதியான வாழ்வு பெற சக்கரம். எனவே சிவஸ்வரூபியான தேவி பகவதி அன்னையை தொழுதால் நிம்மதியான வாழ்க்கை அமையும். வாழ்க்கை சக்கரம் என்ற தாழ்வின்றி சீராக சுழலும். சர்வ வல்லமை உடையதாகும் ஸ்ரீ சக்கர வழிபாடு. இந்த எந்திரத்திற்கு மகாமேடு என்ற எந்திரம் என்ற பெயரும் உண்டு. ஏவல், வஞ்சனை, பில்லி, சூனியம் இவற்றை நீக்கும், பாவங்கள் அகலும், விருப்பம் நிறைவேறும். அடுத்ததாக செய்வினைகளால் ஏற்படும் வியாதிகள் நீங்க காண்போம். செய்வினைகளால் சில வியாதிகள் உண்டாகும். இந்த வியாதிகள் திடீரென வருவதும் பின் குறைவதும் மீண்டும் மீண்டும் வருவதுமாக இருக்கும். இந்த வகை செய்வினைகளை அகற்ற ஸ்ரீ சுத சுதர்சன மந்திர வழி வகுக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் பிறர் செய்யும் வினைகளால் ஏற்படும் தீய பலன்களை நீக்கும். வழிபாட்டு மந்திரங்களாக ஆயிரத்தெட்டு முறை சுதர்சன காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஸ்ரீ சுதர்சனாய நம என்று சொல்லலாம். ஸ்ரீ சுதர்சனாய அஷ்டகம் சொல்லியும் வழிபடலாம். சுதர்சன காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்ரீ ஸ்ரீதர் பப்னாய வித்மகே மகாஜ் வாலாய தீமகி தன்னோ சக்ர பிரசோதயாத். ஸ்ரீ சுதர்சன அஷ்டகம். பிரதிபட ஸ்ரேணி பீஷண வரகுணஸ் தோமா பூசண ஜதி பயஸ்தார தாரண ஜகவத ஸ்தா நகாரண நிகில துஷகர்ம காசன நிகமசந்தர் மசன்னத ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன. சுபகமத்ர பண்டன சுரகண ரா கண்டன சதம கபக்ரஹ வந்தித சதபத்ரஹம நந்தித பிரதீத வித்வத் சபசித பஜதர புத்ரின லக்ஷ்மி ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன. சகல காரிய சித்திக்கு இஸ்புட தடிஜால பிஞ்சர பிரதுதரஞ்சால பஞ்சர பரிகத பிரதன்ன விக்கிரக படு தப்ரஞ்ச துர்க்ரஹ பிரஷ நரக்ரா மமண்டித பரிஜனந்திராண பண்டித ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன. நிஜ பதப்ரித சத்கண நிருபதிஸ் பீத தட்குண நிகமனிர்வ ஷூட வைபவ ஜிய பரப்ஜக வைபவ ஹரிஹயதேஹி தாரண ஹரபுர லோஷஹாரண ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன. தனுஜ விஸ்தார கர்த்தன ஜனித மிஸ்ரா விசர்த்தன தனுஜ வித்யா நிகர்தன பஜத வித்யா நிவர்த்தன அமரதுஷ்ட ஸ்வமிக்ரம் சமரஜீஷ்ட ரமிக்ரம் ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன. பிரதிமுகாலிட பந்திர பிருதுமகாஹே தி தந்திர விகடமாயா பகிக்ருத விவிதமாலா பரிக்ருத ஸ்திர மகாயந்திர தந்திர திரருட யாந்திர யாத்ரே ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன. மகித் சம்பத் சதசர விஷிதசம்பத் ஷடசர ஷடசரக்ர பிரதிஷ்ட சகல தத்வ பிரதிஷ்ட விவித சங்கல்ப கல்ப விபுத சங்கல்ப க கல்பக ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியா அன்னை அருள் புரிவாள். அடுத்ததாக தொழில் சிறந்து விளங்க காண்போம். ராமாயண காவியத்தில் அனுமன் செய்த பல சாதனைகளை நாம் அறிவோம். பகைவரை வென்றது, சீதையின் இருப்பிடம் அடைந்தது, வலிமையுடன் திகழ்ந்தது, வாக்கு சாதுரியத்துடன் விளங்கி சொல்லின் செல்வம் என்றும் பெயர் பெற்றது, இலக்குவளை காத்தது, இப்படி பல சாதனங்களை புரிந்தவர் அனுமான். நாமும் இதுபோல் பல சாதனங்களை புரியவும் செய்தொழில் சிறந்து விளங்கவும் உடல் பலமுடன் திகழவும் அனுமானை வழிபடுதல் மிக அவசியம். அனுமான் துணை இருந்தால் பகைவர்கள் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அனுமன் சாதித்த சாதனை போல் நாமும் சாதனைகள் புரிய முடியும். அதற்கு அனுமந்த சக்கரம் நமக்கு துணை புரிகிறது. கீழ்க சக்கரத்தை தாமிரத்தகட்டில் வரைந்து சனிக்கிழமையன்று பூஜை அறையில் பிரதிஷ்டை செய்து வேண்டும். பின்னர் அபிஷேகம் செய்து நிவேதனம் காட்ட வேண்டும். அதன் பிறகு தூபதீபம் காட்டி கீழே கண்ட மந்திரத்தை உச்சரித்து வர வேண்டும். நாளொன்றுக்கு நூற்றி எட்டு தடவைகள் உச்சரிக்க வேண்டும். ஸ்ரீ அனுமத சக்கரமாகும். மூலமந்திரம்: ஐயும் கிளியும் அதிர்ஷ்டத்திக்கும் கட்டு ராம் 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 ராமதூதா அனுமந்தா அஞ்சனாதேவி புத்ரா ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்ரீயும் ரீயும் வாயு குமாரா எரி எரி வசி வசி சீ சீக்கிரம் அனுமந்தா வசிய வசிய ஸ்வாஹா. இந்த மூலமந்திரத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் உச்சரித்து வர வேண்டும். மேலும் அஞ் ஆஞ்சநேயர் அர்ச்சனை மற்றும் ஆஞ்சநேயா காயத்ரி ஆகியவை கி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் எதிரிகள் விலகுவார்கள், தொல்லைகள் விலகும், பரிபூர்ண சுகம் உண்டாகும், உடலில் ஏற்பட்ட விஷயக்கடிகள் இறங்கும், பில்லி சூனியம் நீங்கும். தொல்லைகள் நீங்கினாலே நன்மைகள் தாமாகவே வரமல்லவா? அடுத்ததாக பகைவர்கள் வசியமாக்க காண்போம். ஒரு சிலர் நமக்கு எப்பொழுதும் பகைவர்களாகவே இருப்பார்கள். நாம் எவ்வளவுதான் அவர்களிடம் நட்புடன் பழகினார்களும் பகையை மறக்க மாட்டார்கள். இத்தகையவர்களை நாம் வசப்படுத்தியே ஆக வேண்டும். அவர்கள் தரும் தொல்லைகளால் நமக்கு பலவித கஷ்டங்கள் வருகின்றன. வெற்றி வாய்ப்புகள் கை நழுவப் போகின்றது. வியாபாரத்தில் இடைஞ்சல்கள் ஏற்படுகிறது. குடும்பத்தில் அமைதி இல்லை. இத்தகைய நிலையில் நாம் பீமாதேவி சக்கரத்தை வழிபட்டால் நமக்கு பகைவர்களால் ஏற்படும் தொல்லைகள் விலகும். லட்சுமியில் பரிபூர்ண சுபிட்சம் கிட்டும். பூமாதேவி யந்திரம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இதை தாமிரத்தகட்டில் எழுதி கொள்ள வேண்டும். பின் முறையாக பூஜை அறையில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். பீமாதேவி யந்திரம். அபிஷேகம் செய்து பின் நிவேதனம் வைத்து தூபதீபம் காட்டி பின் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த மூல மந்திரம் ஆயிரத்தெட்டு தடவைகள் உச்சரிக்க வேண்டும். மூல மந்திரம்: ஓம் ஹீம்பட் பீமாதேவி கதா கடக பாசகால தாரணி ஹீம்பட் ஸ்வாஹா. மூல மந்திரத்தை ஆயிரத்தெட்டு தடவைகள் வீதம் நாற்பத்தைந்து நாட்கள் சொல்லி வர வேண்டும். நிவேதன பொருட்கள் வெண்பொங்கல், நெல்லிக்கனி இவைகள் இருக்கவும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.